என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம இந்த பதிவு எதுக்காகனா, நாங்கள் வந்து திருச்செந்தூர் போகிறோம், அதுக்கான வீடியோ தான் இது. இது ரெண்டாவது வாட்டி, இந்த வருஷத்தில் ரெண்டாவது வாட்டி போகிறேன். எங்கள் ஓனர் வந்து நான் போயிட்டு வந்தேன்னு சொன்ன உடனே சரி திருச்செந்தூர் போகணும் தான் ஒரு வாட்டி போயிட்டு வரலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால் இந்த ட்ரிப்பில் வந்து திருச்செந்தூர் கிளம்பிட்டோம் நாங்கள். இப்போ நாங்கள் இருக்கிற லொக்கேஷன் வந்து கரெக்டாக இராணியம்மன் கோயில் பெருங்களத்தூரில் இருக்கோம். இருங்க காட்டுறேன் நான். இது வந்து பெருங்களத்தூர் வந்து இராணியம்மன் கோயில். இது லாங்கில் போகிறவங்க எல்லாருமே இந்த கோயிலில் நிறுத்தாமல் போகவே மாட்டாங்க. எல்லா காருமே, காரு பைக்கு எல்லாருமே இங்கே அர்ச்சனை பண்ணிட்டு தான் போவாங்க. ஸோ இந்த வண்டியில் தான் போகிறோம் நம்ம இப்போ ட்ரைபரில். சனிக்கிழமை க்ரௌட் அதிகமாகுது. கரெக்டாக இப்போ டைம் 7 மணி ஆகுது. டிராஃபிக் ஆகிறதுக்குள்ளே சிட்டியை விட்டு வெளியே போயிடணும். அதேமாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லணும்னு இருந்தேன். இந்த இடத்துல வந்து மேலே அந்த மறைமலை நகரில் போட்டிருக்காம அந்த ரேக் போட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து இந்த இடத்துல ரோடு கிராஸ் பண்ணுறாங்க, ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த இடத்துல வந்து நிறைய ஆக்சிடென்ட் ஆகி நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். மகேந்திரா சிட்டியில் கார் ஓட்டும் போது நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். இந்த இடம் ஆக்சிடென்ட் ஆகிற இடம். அந்த மறைமலை நகரில் போட்டிருக்க மாதிரி மேலே ஸ்டெப்ஸ் போட்டு கொடுத்தாங்கன்னா கிராஸ் பண்ணுறவங்க ஈஸியாக கிராஸ் பண்ணுவாங்க. எதுவும் பேசாதுக்கு மூணு அப்படியே
எடுத்தியா இல்லையா? வீடியோவா?
வீடியோ தான்.
நம்ம ட்ரிப்பு போகிறது என்ன ஸ்டேட்டஸ் பண்ணலாம்.
டேய், இப்போ வந்து நம்ம ஆரியாஸ் வந்திருக்கோம். நைட்டு சாப்பிட்டுட்டு போயிடலாமேன்னு சொல்லிட்டு ஆரியாஸ்க்கு வந்தாச்சு. நம்ம இந்த ஹோட்டல் வந்து ஏற்கனவே ஒரு வாட்டி நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இங்கே டேஸ்ட்டு ஃபுட்டு எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டு. அதேமாதிரி குழந்தைங்க வந்து விளாட்றதுக்கு வந்து நிறைய பிளேஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தால அந்த இடத்த காட்டுறேன். எங்கள் ஓனரோட பையன் விளையாடிட்டு இருக்கான் உள்ள. எவ்வளோ க்ரௌடு இருக்கு பாருங்க. ஃபேமிலி நிறைய இருக்குது இங்கே. நல்லாயிருக்கும் எங்கள் டேஸ்ட்டு. இதே மாதிரி தான் இருக்கும் எனி டைமும் கூட்டம். இந்த பாருங்க க்ரௌடு பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க. ஃபேமிலி தான் அதிகமாக இருக்கும் இங்கே எப்போ வந்தாலும். பாருங்க இதோ விளாட்றான் பாருங்க. வா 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 குகன்,
சாப்பிட்டு வந்து ஆடலாம் இரு.
வா வா வா, பொறுமையா வா பொறுமையா வா. இந்த பாருங்க ரொம்ப பெரிய பையன் விளையாடிட்டு இருக்கிறான் பாருங்க. இந்த பாருங்க, இந்த ஏறான் பாருங்க. இந்த இடத்துல வந்து அதுதான் ப்ளஸ்ஸு. குழந்தைங்க வந்து விளையாட வைக்கிறதுக்கான நல்ல ஒரு பிளேஸ் இந்த ஹோட்டலு. கார் பார்க்கிங் உள்ளேயும் இருக்குது. கண்டிப்பாக திண்டிவனம் வந்தீங்கன்னா அந்த டேர்னிங்கில் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது. கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபுட்டு வந்து சாப்பிடும்போது அதை நான் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
அங்கே ஃபஸ்ட்டு போய்
பொறுமையாக சுற்றி விட்றா. ஏ, ஆப்போசிட்ல உட்காரு.
தெரியுமாடே, நீ வாங்க வாங்க. நான் பக்கத்துல இருந்து எடு. அவ்வளோதான், அவ்வளோதான். என்ன வருத்தம்?
நம்ம ஆர்டர் பண்ணிக்கிறது வந்து மஷ்ரூம் ரைஸு, அதுக்கப்புறம் இட்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் பன்னீர் ரைஸ். ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. நான் ஆர்எஸ் பற்றி நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், ஹோட்டலில் எல்லாமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பரோட்டா, ரைஸு, தோசை, இட்லி எல்லாமே சாப்பிட்டோம். இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து கிளம்ப போகிறோம். இப்போ நம்ம கார் டிரைவிங். இப்போ நாங்கள் வந்து மதுரைக்கு உள்ளே வந்திருக்கோம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பார்க்கலான்னு சொல்லிட்டு. டைம் கரெக்டாக இப்போ 3:20 தான் ஆகுது. சந்நிதி வந்து 4 மணிக்கு திறப்பாங்களாம். சூப்பராக இருக்குது. நான் வந்து இது ரெண்டாவது வாட்டி வரேன். வண்டி பார்க்கிங் இல்லாதனால நான் வந்து அந்த டைமில் வந்து நான் சரி ஓகேன்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பிட்டேன். நான் உள்ளே போக முடியல, சும்மா வாசலை மட்டும் பார்த்துட்டு போயிட்டேன் நான். அப்போ நான் பெரிய வண்டி எடுத்துன்னு வந்திருந்தேன். அப்போ எங்கள் ஓனரும் ப்ரெஷர் பண்ணார், வாடா வேலை இருக்குதுன்ட்டு. இப்போ எங்கள் ஓனரே கூட்டின்னு வந்திருக்கேன். இப்போ யாரும் என்னை ப்ரெஷர் பண்ண முடியாது. இதோ இருக்கு பாருங்க, இந்த ஒடியார் பாருங்க, ஒரு கில்லி. காலையில் மேலே வந்தோன்னா பார்க்கிங் இங்கே எங்கேயுமே கிடையாது. அதே மாதிரி இங்கே நிறைய ஒன் வே இருக்குது. நாங்கள் இப்போ காலையில் ஒரு 3:20க்குள்ளே வந்ததுனால இப்போ நாங்கள் எல்லா இடமும் சுற்றி பார்க்குற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்கு. ஆனால் நிறைய எவ்வளோ பெரிய நந்தி பாருங்க.
இது என்ன கோயில்? மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலா?
எல்லாம் டெக்கரேஷன் பண்ணுறாங்க போல். ஒர்க்கிங், அந்த கோயில் டெக்கரேஷன் ஒர்க் நடக்குது ஃபுல்லாக. அதை பாருங்க, அந்த சைடில் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க பில்லர்லாம். இந்த சைடில் வந்து பில்லர் பாதி பண்ணிவிட்டு பாதி இருக்குது பாருங்க. பெயிண்டிங் ஒர்க் நடக்குது. சூப்பராக இருக்கு. ஆனால் இப்போ நாங்கள் வந்து கோயில் உள்ளே போக போகிறோம்.
அதேமாதிரி அந்த நந்திக்கு பேக் சைடில் வந்து ஃபுல்லாக அந்த என்ட்ரன்ஸே ஃபுல்லாக எப்படி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன். ஃபுல்லாக பெரிய செவுரு மாதிரி இருக்குது. அந்த டைமில் கோபுரம் எதனா கட்டுறதுக்காக இதை கட்டியிருப்பாங்க போல். ஆனால் எதுவும் ஃபினிஷ் ஆகலை. இது பாருங்க, ரெண்டு பில்லர் இருக்குது பாருங்க. அதை ஒன்று, இது ஒரு பில்லர் இருக்குது. ஆனால் ஃபினிஷ் ஆகலை. சூப்பராக இருக்குது. தெருவே பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குது தெருவு. இந்த நீட் ஃபுல்லாகவே கட்டி வச்சுருக்காங்க, ஃபினிஷ் ஆகாமலே இருக்குது. நிஜமாக சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, அந்த நந்தி எப்படி இருக்குது பாருங்களேன் பார்க்கறதுக்கு இங்கேருந்து பார்க்கும்போது.
ஸ்டேட்டஸை பார்த்தா 3 மணி 4 மணி.
அதே மாதிரி இந்த தெரு வந்து ஃபுல்லாகவே கடை வீதி தெரு சூப்பராக இருக்குது இந்த இடம்லாம். இந்த பாருங்க, அமர் ஜோதின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோர் இருக்கு. நிஜமாக சூப்பராக இருக்குங்க இந்த வழி, வேறு லெவலில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு எப்படி சொல்ற, காஞ்சிபுரத்துள்ள இருக்க மாதிரி இருக்குது. நல்லா இருக்கு. பாருங்க, காட்டுறேன் இருங்க. நிறைய சிலை. நித்யானந்தாவா, கைலாசா, இந்த பாருங்க கைலாசா நித்யானந்தாக்கு மதுரையில் வச்சிருக்கிறாங்க.
எல்லா இடத்துலயும் அவன் ராஜ்யம் உண்டு.
இங்கே பாருங்களேன், நித்யானந்தாவுக்கு வச்சுருக்காங்க. அதுவும் மதுரையில் அம்மன் கோயில் பக்கத்தில். ஆச்சரியமாக இருக்கு நிஜமா இதெல்லாம். கோயில் 4 மணி தான் என்ட்ரன்ஸு, எதுவுமே திறக்கலை. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நான் அப்பா வைக்கிறோம்.
இது பாருங்க, இடமே சூப்பராக இருக்கு நிஜமாவே.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்.
அதே மாதிரி இந்த கோபுரம் வந்து சூப்பராக இருக்குது. இந்த டைமில் வந்து யாருமே உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பாதுகாப்பில் இருக்குது. பரவாயில்ல, 4 மணிக்கு சன்னதி திறக்கிறேன்னாங்க. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் பாதுகாப்பில் இருக்குது போலீஸ். இது அந்த காலத்தில் வந்து பெயிண்டிங் வந்து எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க, டிசைனு சூப்பராக இருக்குண்ணா. இப்போ வந்து பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடம்லாம் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஃப்ரண்டேஜ் வந்து நான் ஒரு இடம் பார்த்தேன், அந்த இடத்துல காட்டினல ஃபஸ்ட் வீடியோவில். அந்த வீடியோவில் வந்து பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணின்னு இருக்காங்க. இந்த ரோடு ஃபுல்லாகவே இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் கல் புதைச்சிருக்காங்க. இந்த ரவுண்ட் ரிங்கு காட்டுற பாருங்களேன், எவ்வளோ பெருசாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கு நிஜமாவே இது.
இந்த பாருங்க, கோபுரம் இந்த இருக்குது ஒன்று. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த பெயிண்டிங் ஒர்க்குக்காக ஃபுல்லாக அந்த சாரெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. எதுவுமே தெரியல, இருட்டாக இருக்கிறதுனால சரியாக தெரியல.
சார், யூடியூபர் சார் ரெடி பண்ணிக்கிறாங்க சார், அதனால தெரியல சார்.
சரி சார்.
இதுக்கு வந்து பெயிண்டர் வந்து நம்ம ஆள் தான்.
டேய், இப்போ காட்டின கோபுரம் வந்து கிழக்கு ராஜகோபுரம் இது.
போடக்கூடாது. ஹலோ, போடக்கூடாது டிடி.
அதேமாரி மதுரை பக்கத்தில் இருக்கிற டூரிசம் பிளேஸ் வந்து எங்கே எங்கே என்னென்னலாம் இருக்குன்றதை வந்து இந்த போர்டில் இருக்குது. அந்த கீழடிலாம் இங்கே தான் இருக்குது. இதை பார்த்துங்க, இந்த போர்டில் எத்தனை கிலோமீட்டர்ஸில் இந்த சுற்றுலா தலங்கள்லாம் இருக்குன்றத இந்த போர்டில் மென்ஷன் ஆகிருக்கு, பார்த்துங்க. தமிழ்நாடு அரசு வனத்துறை. நம்ம வந்து இப்போ தூத்துக்குடியில் இருக்கோம். தூத்துக்குடியில் காலையில் கரெக்டாக 6:55 ஆகுது. சன்லைட் இப்போ தான் வெளியே வருது. சூப்பராக இருக்குது பாருங்க. சன்லைட் பாருங்களா, சூப்பராக இருக்குது. செம பிரைட்னஸ்ஸு. அது பெருசாக பெருசாக பிரைட்னஸ் அதிகமாகுது. சூப்பராக இருக்குது. க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்க. நம்ம வந்து இப்போது கோயிலுக்கு என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. கரெக்டாக காலையில் இப்போ 7:30 மணி. நேற்று சாயந்தரம் 6, 6:15க்கு வண்டி எடுத்தது. இப்போ 7:30 மணிக்கு தான் வந்திருக்கோம். மதுரைக்கெலாம் போயிட்டு அந்த அம்மன் கோயிலெலாம் பார்த்துட்டு வந்தோம். வெளியில தான் பார்த்துட்டு வந்தோம், உள்ளே நட திறக்கல. அப்படியே வந்துட்டோம் பார்த்துட்டு, அம்மன் கோயில் பார்த்துட்டு. நம்ம போன வீடியோவில் வந்து ஃபுல் vlog போட்டிருப்போம் திருச்செந்தூர்து. அன்னைக்கு வரும்போது யாருமே பசங்க வந்து விளையாடலை. இன்றைக்கி பாருங்க, நிறைய பேர் விளையாடின்னு இருக்காங்க. சண்டேன்றதுனால நிறைய பேர் விளையாடின்னு இருக்காங்க. வாலிபாலு, அதுக்கப்புறம் கபடி. இருங்க காட்டுறேன். கவர்மெண்ட் பிளேஸ் போல் இது. நிறைய இடத்துல விளையாடின்னு இருக்காங்க. அதை பாருங்க, ஜாகிங் வர்றாங்க. இந்த சைடில் பாருங்க கபடி, அதுக்கப்புறம் வாலிபால் விளையாடின்னு இருக்காங்க. ஸ்கூலாக இருக்குமோன்னு தெரியல, ஏன்னா வெளியில் எதுவும் போர்டு எதுவுமே வைக்கல. இருங்க பார்க்குறேன், மேலே அந்த ஆர்ட்ஸில் பார்க்குறேன்.
இப்போ ஆண்கள் மேல்நிலை பள்ளிப்பா இது திருச்செந்தூரில். அந்த கிரவுண்டு காட்டினால. இங்கே பாருங்க, நடமாடும் பஞ்சர் கடை. வண்டியிலேயே டேங்க் சிலிண்டர் ஃபில் பண்ணி, அந்த ஏர் ஃபில் பண்ணி அழகாக பஞ்சர் இங்கேயே பாருங்க, பைக்லேயே அழகாக எடுத்துன்னு வந்து போட்டாரு. கடல் அலை பாருங்களேன், எவ்வளோ வேகமாக வருது, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. செம வெயில். போன மாதத்தில் கொஞ்சம் வெயில் பரவாயில்ல. இந்த கரெக்டாக பிப்ரவரி பாதி மாதம் முடிஞ்சிச்சுல, மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. வெயில் ரொம்ப ஓவராக இருக்குது. செம கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை. முடி வெட்டுறதுக்கும் அதுக்கப்புறம் குளிக்கிறதுக்கு அந்த நாழி கிணறுலலாம் குளிக்கிறதுக்கெல்லாம் சரியான கூட்டம் இருக்குது. குளிச்சுட்டு கிளம்பிட்டோம் கோயிலுக்கு. பீச்லேயும் குளிச்சாச்சு, நாழி கிணறுலையும் குளிச்சாச்சு. அது முடிச்சதுக்கப்புறம் அங்கே போயிட்டு சுத்தமாக உப்பு தண்ணி இல்லாமல் இருக்கிற இடத்துல வந்து அந்த தண்ணியில் குளிச்சாச்சு. இப்போ கோயிலுக்கு போயின்னு இருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை என்ன கூட்டம்பா, சரியான கூட்டம். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் கிட்ட நிற்கிறாங்க குளிக்கிறதுக்கு, முடி காணிக்க கொடுக்கறதுக்கு. நல்ல கூட்டம். கோயில் உள்ள எவ்வளோ இருக்குன்னு தெரியல. இந்த வருஷத்தில் ரெண்டாவது வாட்டி வரேன், அதுவும் ஒரு மாதம் கேப் விட்டு. பரவாயில்ல, ஏதோ வர வைக்கணும்னு தோணுச்சு போல அவருக்கு. ஏன்னா கடவுள் ஆசை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துமே எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோதான். இப்போ உள்ளே போகிறோம். உள்ளே எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு தெரில. உள்ளே போனவனையும் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை எவ்வளோ கூட்டம் பாருங்க திருச்செந்தூரில். Full and full crowd. நடக்க கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது க்ரௌடு. மயில் இவ்வளோ க்ளோஸ்அப்பில் வந்து எடுக்கிறது போன தடவை எடுக்க முடியல, ஆனால் இந்த தடவை எடுத்துட்டேன். இது பாருங்க, கரெக்டாக கைக்கு பக்கத்துலேயே இருக்குது. இப்போ எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்களேன் மயில் தோகை. இங்கே பாருங்க, கியூ எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க. இன்னும் கோயில் போயின்னு தான் இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக நின்றுன்னு இருக்கோம். க்ரௌடு அப்படியே தான் இருக்குது.
இங்க பாருங்க, ஃப்ரண்ட் திருப்பு.
திருச்செந்தூர் முருகன் கோயிலோட யானை பாருங்களேன், எவ்வளோ ஜாலியாக டான்ஸ் ஆடின்னு இருக்கு. பேர் வந்து தெய்வானை. செம்ம ஜாலியாக இருக்காரு. போகும்போது நல்லா சைலண்ட்டாக இருந்தார் நின்றுன்னு. இப்போ பாருங்க எவ்வளோ ஜாலியாக இருக்காரு. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
செம்ம ஜாலியாக இருக்காரு. நான் போன தடவை சொல்லியிருந்தேன்ல, இந்து சமய அறநிலைத்துறை வந்து நிறைய ரூம் வந்து கட்டியிருக்காங்க தங்கும் விடுதின்னு சொல்லிட்டு. நிறைய இதோ ஒரு ஒன்று ரெண்டு பில்டிங் கம்ப்ளீட் ஆகிருக்கு. இதோ பாருங்க, இதோ இது ஒன்று, பக்கத்தில் இன்னொரு பில்டிங் ஒன்று கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. தங்கும் விடுதி சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த சைடில் வந்து நிறைய கட்டின்னு இருக்காங்க, இன்னும் ஃபினிஷ் ஆகலை. அதெல்லாம் இருக்குது பாருங்க, கட்டின்னு இருக்காங்க. நிறைய ஒர்க் நடக்குது, வேலை.
இது எங்க தெரியுமா போகுது?
இதோ பாருடா, இதேறா, இதை கவர் பண்ணிடுறா.
சரி, கடல்ல இந்த இதுல இருந்து போகுது.
கடல் நடு கடல்ல இருக்குது.
ஆமா, கொஞ்சம் தூரத்துல ஒரு
ரைட்ல ரைட்ல எடு, அது பாரு, இதோ பாரு.
இது நம்ம இதுலயே இருக்குதுல்ல.
இப்போ எடு, இப்போ எடு. பவர் பிளான்ட். ஆமா, பவர் ஜென்ரேட். எவ்வளோ பெருசுடா பிளான்ட்டு. இது தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வருமா, இந்தியாவில் வருமாண்ணா?
சூடு தண்ணியை போய் கொதிக்காது கீழே. தண்ணியில வந்து கரண்ட் இது பண்ற மாதிரி இது.